இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும் வீடு வந்து முதல் மாடி வீடு வாடகை ரூபா மட்டும்தான் வாசல் வந்து தெற்கு பத்த வாசல் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு ஓனர் நம்பர் உடனே தரப்படும் வாடகை நாலாயிரம் மட்டும்தான் வாசல் தெற்கு பார்த்த வாசல் வீடு வந்து முதல் மாடி வீடு கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பைக்ராக் பக்கத்தில் வரும் அதாவது திருநகரை தாண்டி பெரியார் பஸ் ஸ்டாண்ட் திருநகர் அந்த ஏரியாவை தாண்டி வரும் பைக்ரா திருப்பரங்குன்றம் பக்கத்தில் வாடகை நாலாயரூவா அட்வான்ஸ் இருபதாயிரரூபா வரும் விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள் முதல் மாடி வீடு